Hi friends, இன்னைக்கு ரொம்பவே சூப்பரான ஒரு ஈவினிங் டைம் ஸ்நாக் ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். ஸ்வீட் சாப்பிடணும்னு ஆசையாக இருந்தால் சட்டுன்னு இந்த மாதிரி ஸ்வீட் செஞ்சு சாப்பிடுங்க. நல்லா பஞ்சு மாதிரி மெத்து மெத்துன்னு. இதை ரவை கச்சாயன்னும் சொல்லலாம், இல்லை ரவை அப்பன்னும் சொல்லலாம். நீங்கள் எப்படி வேணால் பேர் வச்சுக்கலாம். ஆனால் டேஸ்ட்டு சூப்பராக இருக்குங்க. ரொம்ப ஈஸியாகவும் செஞ்சிடலாம். வீட்டில் இருக்கக்கூடிய பொருளை வச்சு எப்படி சட்டுன்னு இன்ஸ்டன்ட் ஸ்வீட் ரெசிபியை செய்யறதுன்னு இப்போ பார்த்துடலாங்க. இந்த ரவை அப்பம் செய்யறதுக்காக ஃபஸ்ட்டு பாத்திரத்தில் ஒரு 3/4 கப் அளவுக்கு வெல்லம் சேர்த்துக்கிறேன். இதோடவே அரை கப் அளவுக்கு தண்ணி சேர்த்து வெல்லத்தை நல்லா கரைச்சி எடுத்துக்கலாம். வெல்லத்தில் தூசுக்கல்லெல்லாம் இருந்துச்சுன்னா நம்ம கரைச்சி வடிகட்டி எடுக்கும்போது சுத்தமாயிடும். இப்போ வெல்லத்தை ஸ்டவ்வில் வச்சு நல்லா கரைச்சிக்கிறேங்க. இப்போ வெல்லம் பாருங்க, நல்லா சுத்தமாக கரைஞ்சிருச்சு. இப்போ இதை அப்படியே ஸ்டவ்ல இருந்து இறக்கி வச்சிருவோம். தாளிப்பு கரண்டியில் ஒரு 2 டீஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கிறேங்க. இதோடவே 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நல்லா பொடியாக கட் பண்ணின தேங்காய் சேர்த்துக்கலாம். நெய்யில் தேங்காவை வறுத்துட்டு நம்ம அப்பத்தோடு சேர்க்கும் போது டேஸ்ட் ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ நெய்யில் தேங்காவை நல்லா வறுத்துக்கிட்டேன். மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு ஒரு 2 நிமிஷம் நல்லா வறுத்து விட்டுக்கோங்க. தேங்காவோட நிறம் லைட்டாக மாறி அப்படியே ஃப்ரை ஆக ஆரம்பிக்கும் போது ஸ்டவ் அணைச்சிக்கோங்க. இப்போ பாருங்கள், தேங்காய் நல்லா வறுபட ஆரம்பிச்சிருச்சு. இப்போ அவ்வளோதான், இதை ஸ்டவ் அணைச்சிக்கலாம். இதுவும் அப்படியே இருக்கட்டும். மிக்சி ஜாரில் நம்ம எந்த கப்பில் வெல்லத்தை அளந்தமோ அதே கப்பில் 1 கப் அளவுக்கு ரவை சேர்த்துக்கலாம். 1 கப் ரவைக்கு 3/4 கப் அளவுக்கு வெல்லம் சரியாக இருக்கும். நீங்கள் இனிப்பு அதிகமாக சாப்பிட்றவங்களா இருந்தீங்கன்னா 1 கப் ரவைக்கு 1 கப் வெல்லமே சேர்த்துக்கோங்க. இப்போ 1 கப் ரவையை மிக்சி ஜாரில் சேர்த்துட்டேன். இதோடவே 3/4 கப் அளவுக்கு மைதா சேர்த்துக்கலாங்க. மைதாக்கு பதிலாக நீங்கள் கோதுமை மாவு கூட சேர்த்துக்கலாம். 2 ஏலக்காய் வாசனைக்காக சேர்த்துக்கலாம். இதோடவே நம்ம கரைச்சி வச்சிருக்கிற வெல்லத்தை வடிகட்டிட்டு சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு ரவை மைதா எல்லாமே ஒன்றா மிக்ஸ் ஆகுற மாதிரி ஒரு டைம் இந்த மாதிரி கரண்டி வச்சு கலந்து கொடுத்துக்கலாம். கலந்துட்டு இப்போது நம்ம மிக்சியில் நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாங்க. இப்போ பாருங்க, நம்ம பேட்டர் ரெடி ஆயிடுச்சு. நல்லா இந்த மாதிரி நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ இதை இந்த பாத்திரத்தில் நான் சேர்த்துக்கிறேன். நம்ம அரைச்ச மாவை இந்த பாத்திரத்தில் ஊற்றிக்கலாம்.
ஊற்றிட்டு அப்படியே ஒரு 10 நிமிஷத்துக்கு மூடி போட்டு வச்சுருவோம். நம்ம ரவை சேர்த்துருக்கிறனால ஒரு 10 நிமிஷம் ரெஸ்ட் விட்டுட்டு அதுக்கப்புறமா நீங்கள் அப்பம் போட்டு எடுத்தீங்கன்னா ரவையெல்லாம் நல்லா ஊறி நம்மளுக்கு நல்லா பந்து மாதிரி பொங்கி வருங்க. இப்போது நான் ஒரு 10 நிமிஷம் போல் அப்படியே மூடி வச்சுருந்தேன். நமக்கு மாவு நல்லா செட்டாகி வந்துருச்சு. இப்போ இதோடவே நம்ம வறுத்து வச்சிருக்கிற தேங்காவை சேர்த்துக்கலாம். நெய்யில் வறுத்துட்டு தேங்காவை இந்த மாதிரி சேர்த்து செய்யும்போது நம்ம சாப்பிட்ற ஒவ்வொரு பைட்லேயும் அந்த தேங்காய் துண்டும் கிடைக்கும் போது டேஸ்ட் ரொம்ப அருமையாக இருக்குங்க. இப்போ இதோடவே ஒரு 1/4 டீஸ்பூனுக்கும் கம்மியாக பேக்கிங் சோடா சேர்த்துக்கலாங்க. ரொம்ப அதிகமாக பேக்கிங் சோடா சேர்க்க வேண்டாம். இன்ஸ்டண்ட்டாக ஸ்வீட் செய்கிறனால டக்குன்னு நம்மளுக்கு நல்லா பொங்கி மெது மெதுன்னு வர்றக்காக பேக்கிங் சோடா 1/4 டீஸ்பூனுக்கும் கம்மியாக ஒரு 2 பிஞ்ச் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. இப்போ நல்லா கலந்து விட்டுறலாம். மாவை நல்லா கலந்து விட்டுட்டேன். மாவு இந்த கன்சிஸ்டன்சியில் இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. ரொம்பவும் கெட்டியாகவும் இல்லாமல் ரொம்ப தண்ணி மாதிரியும் இல்லாமல் மீடியமான கன்சிஸ்டன்சியில் கரைச்சிக்கோங்க. இப்போ நம்ம மாவு தயாராகிடுச்சு. நம்ம இன்ஸ்டன்ட் அப்பத்தை போட்டு எடுத்துக்கலாம். பேனில் ஆயில் சூடுபடுத்தியிருக்கேன். நம்ம கலந்து விட்ட அதே கரண்டியில் அப்படியே மெதுவாக ஒரு கரண்டி ஊற்றிக்கலாங்க. இந்த மாதிரி ஆயில் நல்லா சூடானதுக்கு அப்புறமா ஊற்றிக்கோங்க. ஆயில் சூடாகிறதுக்கு முன்னாடி ஊற்றுனீங்கன்னா நிறைய எண்ணெய் குடித்த மாதிரி இருக்கும். ஆயில் நல்லா ஃபுல் ஹீட்டில் வச்சுட்டு இந்த மாதிரி ஒரு கரண்டி மாவு எடுத்து ஊற்றிட்டு இன்னொரு கரண்டி மாவையும் ஊற்றிக்கலாம். இப்படி ஊற்றிட்டு நீங்கள் அப்படியே விட்டுருங்க, திருப்பியெல்லாம் விட வேண்டாம். நம்ம அப்பம் அப்படியே மேலே அதுவாக எழுந்து வரும். இப்போ நான் ஊற்றிட்டேன். இப்போ நான் ஒரு 5 அப்பம் போல் ஊற்றி வச்சுட்டேன் பாருங்கள். அப்படியே மெதுவாக பொங்கி நம்மளுக்கு அப்படியே மேலே தன்னால் எழுந்து வருது பாருங்கள். நமக்கு ஒட்டாமல் சூப்பராக மேலே இந்த மாதிரி எழுந்து வந்துடும். இப்போ அப்படியே மெதுவாக திருப்பி போட்டுக்கலாம். இந்த மாதிரி எல்லா அப்பமும் நல்லா உப்பி மேலே வந்ததுக்கப்புறமா மெதுவாக திருப்பி எடுத்துக்கோங்க. திருப்பி போட்டு 2 சைடும் நல்லா செவக்கிற அளவுக்கு பொரிச்சு எடுத்துக்கலாம். இப்போ அவ்வளோதான், 2 சைடுமே நல்லா செவந்துருச்சு. இப்போ நம்ம வெளியே எடுத்துடலாம். நம்மளோட இன்ஸ்டன்ட் ரவா அப்பம் சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ இன்னொரு பேட்சும் அதே போல் பொரிச்சு எடுத்துக்கலாம். ஊற்றுனோடனே நல்லா பொங்கி வருது பாருங்க, சூப்பராக. உங்களுக்கு இதில் பேக்கிங் சோடா சேர்க்க விருப்பம் இல்லைன்னா நீங்கள் சோடா சேர்க்காம கூட செஞ்சுக்கலாம். அவ்வளோதான். இப்போ இந்த அப்பமும் ரெடி ஆயிடுச்சு. நான் வெளியே எடுத்துட்றேன். நல்லா புசு புசுன்னு சூப்பராக இன்ஸ்டன்ட் அப்பம் சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க.
குழந்தைங்களுக்கு ஈவினிங் டைமில் ஸ்வீட்ஸ் ஏதாவது சாப்பிட்ணுன்னா கண்டிப்பாக இது போல் செஞ்சு கொடுங்க, ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. மைதாக்கு பதிலாக நீங்கள் கோதுமை மாவு கூட சேர்த்துக்கலாம். ரொம்பவே டேஸ்டியான இந்த ரவா அப்பத்தை நீங்களும் இதே போல் இதே மெத்தடில் ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்கள். டேஸ்ட் எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். உங்கள் வீட்டில் இருக்கிற எல்லாருமே என்ஜாய் பண்ணி சாப்பிடுவாங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு கமெண்ட்டில் என் கூடயும் ஷேர் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ண மறந்துடாதீங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.